நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக் நிகழும் சார்வரி வருடம் 2020 வாக்கிய பஞ்சாங்கப்படி வருகின்ற சனி பயிற்சி பலன்கள் 2020-23. நாம் எப்போதும் பின்பற்றும் வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி மார்கழி 11 ஆங்கில தேதி டிசம்பர் 27 அதிகாலையில் சனி பகவான் தனுசு ராசியிலிருந்து தனது சொந்த வீடான மகரத்திற்கு சென்று ஆட்சியாகிறார். என்னை பொறுத்தவரை வாக்கிய பஞ்சாங்கப்படி வருகின்ற பயிற்சிகளும் மற்றும் தசாபுத்தி பலன்களே ஒருவருக்கு துல்லியமான பலன்களை தருகிறது. முன்னரே திருக்கணிதப்படி சனி பயிற்சியாகும் போது சனி பயிற்சி இப்போது இல்லை, இன்னும் 11 மாதம் தள்ளிதான் ஏற்பட போகிறது என்றும் பதிவு செய்திருந்தோம். ஆகையால் இப்போது ஆகம விதிகளை பயன்படுத்தி வரும் நமது கோவில்கள் மற்றும் திருநள்ளாறு சனீஸ்வரர் ஆலயத்திலும் மார்கழி 11 அன்றே சனி பயிற்சி கொண்டாடப்படுகிறது. எனவே இந்த வாக்கிய முறைப்படி வரும் சனி பயிற்சியின் பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்றதை நம்ம இப்ப பார்க்கலாம். தனுசு காலபுருஷ தத்துவப்படி 9வது ராசி. கடந்த 5 வருடங்களாக ஏழரை சனியோட கடுமையான தாக்கத்தால் அவதிப்பட்டு வரீங்க. முதல் 2.5 வருடம் விரய சனி, அடுத்த ஜென்ம சனி என 5 வருடங்களும் ஏழரை சனியில விரயங்களும் மன அழுத்தத்தையும் பெரிய அளவில் உண்டு பண்ணியிருப்பாரு. பணம் வரக்கூடிய வழிகளில் பாதிப்பை ஏற்படுத்தி பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டிருக்கும். வாழ்க்கையோட விரக்தியின் விளிம்புக்கே சென்றிருப்பீர்கள். இளைஞர்களுக்கு வந்து படிப்பு இன்கம்ப்ளீட், அது இல்லாமல் படித்து முடித்தவர்களுக்கு வந்து வேலை கிடைக்காமல் அவதி, வேலையில் இருந்தவர்களுக்கு வந்து நிர்வாக முரண்பாடுகளால் அவசரப்பட்டு வேலையை விட்டு புதிய வேலை கிடைக்காமல் தடுமாற்றம், உழைப்பிற்கேற்ற சம்பளம் இல்லை, ப்ரொமோஷன் பெண்டிங்கில் இருக்கிறது வேலையில் இருப்பவங்களுக்கு, தொழிலில் வந்து ஏகப்பட்ட நஷ்டம், எவ்வளவு முயற்சித்த முன்னேற்றம் இல்லாதது, வியாபாரத்தில் நலிவு பின்னடைவு, மேலும் ஜென்ம சனியில் மன அழுத்தம் உருவாக்கணும்னா இளைஞர்களாக இருந்தால் அவங்களுக்கு வந்து காதலில் தோல்வி, நம்பிக்கை துரோகம், கணவன் மனைவிக்கிடையே வந்து சர்ச்சை ஏற்பட்டு பிரிவு, திருமணம் காலதாமதம், திருமணமான சிலருக்கு வந்து பிரச்சனை ஏற்பட்டு விவாகரத்து, குழந்தைகளால் பிரச்சனை, உடல்நல கோளாறு, விபத்து ஏற்பட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிஷன், சர்ஜரி, வீடு கட்டுறதுல பிரச்சனை, வாகன விஷயங்கள்ல வந்து செலவுகள், வம்பு வழக்கு, கடன் தொந்தரவு, வட்டிக்கு வட்டி கட்டுதல், முயற்சிகளில் தடை, தோல்வி, அசிங்கம், அவமானம், மதிப்பு மரியாதை கௌரவ குறைச்சல் என ஏகப்பட்ட ரணங்களை சந்தித்த தனுசு ராசிக்காரர்களில் ஒரு சிலருக்கு வந்து அக்டோபர் 19 இறுதியில் ஏற்பட்ட குரு பயிற்சியால சனியுடன் குரு இணைந்ததால மாறுதல் மற்றும் ஆறுதலான விஷயங்கள் நடந்திருக்க வாய்ப்பு. ஆனால் மார்ச் 28 வந்து குரு அதிசார பயிற்சியால சனியிடமிருந்து விலகியதால ஏப்ரல், மே, ஜூன், ஜூலை 8 வரை வந்து மேலும் பெரிய அளவிலான சங்கடங்களே தான் அனுபவிச்சிருக்க வேண்டிய சூழல் இருந்திருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து வரும் டிசம்பர் 27 அன்று சனி பகவான் ஜென்ம சனியிலிருந்து விலகி இரண்டாம் இடமான மகரத்திற்கு சென்று ஆட்சியாகிறாரு. ஏழரை சனியில வந்து பாத சனியாக கடைசி 2.5 வருடம் தொடர்கிறார்.
அப்போ இன்னும் 2.5 வருடம் ஏழரை சனியில இருக்கு. அதனால கவலைப்பட வேண்டாம். ஏன்னா கடந்த காலங்களில் வந்து ராசியில ஜென்ம குரு, ஜென்ம சனி, ஜென்ம கேது இணைந்து கூட்டாக பெரிய அளவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தியது. ஆனால் செப்டம்பர்ல கேதுவும், நவம்பர்ல வந்து குருவும், டிசம்பர்ல சனியும் விலகுறாங்க. மேலும் வந்து சனி பகவான் வந்து குருவுடன் இணைந்து மகரத்துல இருக்கிறாரு. இதனால பாத சனியோட கெடு பலன்களை வந்து குரு வந்து சனியுடன் சேர்றதால பெரிய அளவுல குறைத்து விடுவார். மேலும் 2ஆம் இட குரு, 6ஆம் இட ராகு மற்றும் ஜென்ம சனி விலகல் தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து டிசம்பருக்கு பிறகு வந்து பெரிய மாற்றங்களுக்கும் மனதில் பிரச்சனைகளை ஏற்படுத்திய விஷயங்களுக்கு வந்து தீர்வும் உண்டாகும். ராசிக்கு 2ஆம் அதிபதியான சனி ஆட்சியாகி குருவுடன் இணைவு தடைப்பட்ட பண வரவில் வந்து மாற்றத்தை ஏற்படுத்துவார். பண வரவில் இருந்த தடைகள் குறையும். குடும்பத்தில் உறுப்பினர்களுக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து மகிழ்ச்சியும் அமைதியும் திரும்பும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த சச்சரவுகள் வந்து குறைந்து ஒற்றுமை ஏற்படும். பிரிந்தவர்கள் வந்து உறுதியான முயற்சியால வந்து ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஜென்ம சனி விலகலோட முழுமையான பலன் முதல்ல பார்த்தோம்னா மன அழுத்தத்திலிருந்து விடுபட வைக்கும். மேலும் 2ஆம் இட குரு வந்து திருமணம் தாமதமானவர்களுக்கு வந்து நல்ல வரன் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது இல்லாமல் வம்பு வழக்குகளில் வந்து சாதகமான நிலை உருவாகும். கடன் தொந்தரவுகள் வந்து கட்டுக்குள்ள வரும். அவை அடைப்பதற்கான வழிகள் உருவாகும். 6ஆம் இட ராகு வந்து தைரியமும் தன்னம்பிக்கையும் ஏற்படுத்துவார். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடியான சூழல் விலகும். புதிய வேலைக்கும் வாய்ப்பு உருவாகும். தொழிலில் வந்து கடுமையான முயற்சிகளால் வந்து பின்னடைவுகள் நீங்கும். வியாபாரத்தில் இருந்த மந்த நிலைகள் வந்து விலகும். வெளியூர் வெளிநாட்டு விஷயங்கள்ல இருந்த தடைகள் விலகும். காதலில் பிரிந்தவர்களுக்கு வந்து மன அழுத்தம் விலகி மாற்றங்கள் உண்டாகும். உடல் நலத்திலையும் நல்ல மாற்றமும் படிப்படியாக முன்னேற்றமும் உருவாகும். ஏழரை சனி வாழ்க்கையின் அனுபவ பாடத்தை புரிய வைப்பார். அதில் மீதம் 2.5 வருடம் பாத சனியே என்றாலும் குருவுடன் இணைவு வந்து பெருமளவு கெடுபலன்களை குறைப்பார். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து இந்த பாத சனியை முழுவதுமாக கடந்து விடலாம். பேச்சு விஷயத்துல வந்து கொஞ்சம் கவனம் தேவை. அது உத்தியோகம், தொழில், குடும்பத்திலையும் வந்து பேச்சில் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அடுத்த ஒரு விஷயங்கள்ல அனாவசியமா தலையிடுவதை தவிர்க்கணும். தேவையற்ற விரயங்களை வந்து செய்யறதை குறைச்சிக்கணும். வீடு, மனை, வாகன விஷயங்கள் இருந்த பின்னடைவுகள், பராமரிப்பு செலவுகள்லாம் பெருமளவு குறைஞ்சிடும். அதே சமயம் புதிய முயற்சிகளில் வந்து கொஞ்சம் கவனத்துடனும் செயல்படணும். ரெண்டிலிருந்த சனி குருவுடன் இணைந்து 8ஆம் இடத்தை பார்ப்பதால் வந்து பங்கு வர்த்தகத்தில் ஓரளவு முன்னேற்றமான சூழல் உருவாகும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு வந்து தட்டி போன வாய்ப்புகள் எல்லாம் போயிட்டு இப்போ புதிய வாய்ப்புகள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. விவசாயிகளுக்கு வந்து எதிர்பார்த்த மாற்றம் ஏற்பட்டு மகசூலில் வந்து வரவு கிடைக்கும். அரசியலில் இருப்பவர்களுக்கு வந்து பின்னடைவுகள், இந்த மோசமான சூழ்நிலையெல்லாம் விலகி மாற்றம் உருவாகும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு வந்து கூடுதல் வந்து பொறுப்புகள் உருவாகும். அது இல்லாமல் விரும்பிய இடமாற்றமும் ஏற்படலாம். குடும்பத்தில் வந்து பெண்களுக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். நீண்ட நாட்களாக மனதில் நினைத்த அல்லது தடைப்பட்ட காரியங்கள் வந்து தொடங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. இது இல்லாமல் சனிக்கிழமைகளில் வந்து காலபைரவருக்கு வந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றத்தும், ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறதும், மேலும் வந்து இந்த பாத சனியில நல்ல பலன்கள் உருவாகிறதுக்கும், இந்த ஏழரை சனியை முழுமையாக வந்து நல்லபடியாக வந்து நம்ம கடந்து செல்வதற்கும் உதவி செய்யும்.
இந்த கோச்சார பலன்கள் பொதுவாக 40% வரை மட்டுமே சாத்தியம். ஒரு உறுதியான பலன்களை நம்ம அறியணும்னா இந்த கோச்சாரத்துடன் அவரது பிறந்த கால ஜாதகத்தின் தசாபுத்தி பலன்களையும் சேர்த்து ஆராய்ந்து பார்க்கணும். பொதுவாக தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனி விலகி பாதசனியோட குருவுடன் இணைவால இதுவரை ஏற்பட்ட பிரச்சனைகளின் வீரியத்தை குறைத்து அதிலிருந்து விடுபட வழிகளையும் மன அழுத்தத்தை நீக்கி நிம்மதியும் உடல் நலத்துல முன்னேற்றத்தையும் கொடுத்து புதிய மாற்றத்திற்கான தொடக்கமாக அமையும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பதிவுகள் உடனுக்குடன் கிடைக்கணும்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.